உரையரங்கம். தஞ்சை சுவர் ஓவியங்கள் உரை வழங்குகிறார் இந்திரன் அவர்கள்.
ஓவியம் என்பது தமிழர்களின் ஆதி காலத்திலிருந்தே தோன்றி வருவதுதான். பல்வேறு மண்பாண்டங்கள் அகழ்வாராய்ச்சிகளில் கிடைத்தபோது அவற்றிலே இருக்கிற ஓவியங்களை காண முடியும். இரத்த கொடைக்கல் என்று விழுப்புரத்தில் பக்கத்தில் இருக்கும் ஒரு குகைக்குள் இருக்கிற ஓவியங்கள் மிக மிக முற்பட்டவை. ஆனால் சங்க இலக்கியத்தில் பார்த்தோம் என்றால் கலை என்ற சொல் கலைமானைத்தான் குறித்ததே தவிர நாம் இன்றைக்கு பயன்படுத்தும் ஒரு பொருளில் அது பயன்படவில்லை. ஆனால் ஓவியம் என்கிற சொல்லும் ஓவைச் செய்தி போன்ற சொற்களும் சங்க இலக்கியத்தில் விரவி கிடக்கின்றன. அதே நேரத்தில் நம்முடைய குடிசைகளுக்கு போய் பார்த்தோமானால் குடிசைகளில் சாணம் மெழுகி வைத்திருப்பார்கள். குடிசைகளுக்குள் மெழுகி வைக்கிற அந்த சாணம் ஒரு பச்சை நிறத்தில் இருக்கும். அதை ஆங்கிலத்தில் ஆலிவ் கிரீன் என்று சொல்வார்கள். ஆனால் அதற்கு ஓரத்தில் ஒரு பார்டர் என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த வகையிலே அந்த குருவிக்கல் என்கிற ஒரு இந்தியன் ரெட் என்று குறிப்பிடுகிற ஒரு வண்ணத்தால் அதற்கு ஒரு ஓரம் கட்டுவார்கள். சுவரை பார்த்தீர்கள் என்றால் வெள்ளையான நிறத்தில் சுவர் சுண்ணாம்படிக்கப்பட்டிருக்கும். இந்த வெள்ளை, ஆலிவ் கிரீன், இந்தியன் ரெட் என்கிற இந்த ஒரு வண்ண கலவை என்பது மிகப்பெரிய ஓவியர்கள் கூட சாதிக்க முடியாத ஒரு அழகை, ஒரு ஒத்திசைவை கொண்டிருப்பதை காணலாம். ஆனால் இதை சாதிக்கிறவர்கள் யார் தெரியுமா? நம்மால் கைநாட்டு பேர்வழிகள் என்றும் பட்டிக்காடுகள் என்றும் கீழ்மையாக பேசப்படுகிறவர்கள்தான் இத்தகைய ஒரு ஓவிய ஒழுங்கை சாதிக்கிறார்கள். தமிழ் பெண் ஒருத்தி தான் காலையில் கண் விழித்ததும் அவளுக்கு ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் அவளில் முதலில் செய்கிற வேலை வாசலுக்கு போய் வாசல் தெளித்து கோலம் போட்டு ஒரு சித்திரத்தை வரைந்துதான் தன்னுடைய வாழ்க்கையே தொடங்குகிறாள் தமிழ் பெண். இத்தகைய ஓவிய பாரம்பரியம் கொண்ட தமிழ்நாட்டில் இந்த ஓவிய வளர்ச்சியை நாம் பார்ப்போமானால் சங்க இலக்கியத்திலேயே புனையா ஓவியம் என்கிற ஒரு சொல்லாட்சியை மணிமேகலை காப்பியத்திலே நாம் பார்க்கிறோம். மணிமேகலை சென்று ஒரு இடத்திலே நிற்கிற ஒரு காட்சியை சொல்லும்போது சாத்தனார் புனையா ஓவியம் போல் நின்றாள் என்று சொல்கிறார். அப்போ புனையா ஓவியம் என்றால் என்ன? அப்போ புனையப்பட்ட ஓவியம் ஒன்று ஒன்று இருக்கிறதா என்கிற கேள்விகள் எழுகின்றன. புனையா ஓவியம் என்பதை ஒரு கலை விமர்சகன் என்ற வகையிலே, ஓவியத்தில் நேரடி பரிச்சயம் உள்ளவன் என்ற வகையிலே நான் சொல்வதென்றால், ஓவியத்தினுடைய வெளிக்கோடுகள் மூலமாக ஒரு உருவத்தை, ஒரு வடிவத்தை வரையறுப்பதுதான் அடிப்படையான ஒரு திட்டம். இப்படி வரைந்துவிட்டு அதற்குள் வண்ணங்களை சேர்க்காமல் இருக்கிற போது இருக்கிற ஓவியத்தை லைன் டிராயிங் என்று சொல்கிறோம் அல்லவா, ஒரு கோடுகளாலான சித்திரம். அந்த சித்திரத்தை தான் சாத்தனார் புனையா ஓவியம் என்று சொல்கிறார். மணிமேகலை ஒரு கணிகையின் மகளாக பிறந்தவள். தன்னுடைய உடைகளையெல்லாம் மிக மிக எளிமைப்படுத்தி கொண்டு ஒரு துறவு நிலையில் நிற்கிற காட்சி அவருக்கு ஒரு புனையா ஓவியத்தை நினைவூட்டுகிறது என்று சொன்னால் ஓவிய மரபை நாம் நன்கு உணர்ந்து கொள்ளலாம். தமிழர்கள் பல்வேறு கோயில்களில் தஞ்சை, சிதம்பரம், காஞ்சி, சித்தன்னவாசல், நார்த்தாமலை, பொன்செய்யும் வயல், ஐயம்பேட்டை ஆகிய இடங்களிலெல்லாம் ஏராளமான சுவர் ஓவியங்களை செய்திருக்கிறார்கள். உதாரணத்துக்கு இதில் நாம் சற்று நெருங்கி பார்க்கிற ஒரு காட்சியாக தஞ்சாவூரில் இருக்கிற சுவர் ஓவியங்களை மட்டுமே எடுத்து பார்ப்போமானால் இன்னும் சிறப்பாக புரிந்து கொள்வதற்கு வழி ஏற்படும் என்று நான் நினைக்கிறேன். எனவே அங்கே நம்ம செய்யப்பட்டிருக்கிற இந்த சுவர் ஓவியங்கள் எல்லாம் எப்படி செய்யப்பட்டன என்ற ஒரு தொழில்நுட்பத்தை நாம் தெரிந்து கொள்வது நல்லது. சுவர் ஓவியங்கள் ஒரு கருங்கற் சுவரில் முதலில் மணல் கடந்த சுண்ணாம்பை அடித்து விடுவார்கள். ஏனெனில் வழுவழுப்பான ஓவியத்தை தீட்டுவதற்கான சரியான ஒரு தளம் கிடைக்கும், ஒரு கித்தானில் கிடைப்பது போன்ற ஒரு பரப்பு கிடைக்கும் என்பதற்காக இதை முதலில் செய்து விடுவார்கள். அதன் பிறகு அதை ஈரப்படுத்துவார்கள். அந்த ஈரம் காயாமல் இருக்கிற நேரத்திலேயே அதன் மீது வண்ணத்தை வைப்பார்கள். அப்போதுதான் அந்த வண்ணம் சுண்ணாம்போடு சேர்ந்து பல ஆண்டுகளாக நிற்கும் என்ற ஒரு தொழில்நுட்பத்தை தமிழர்கள் அறிந்திருந்தார்கள். இதில் இவர்கள் வந்து அடிப்படையாக சிவப்பு, பச்சை, மஞ்சள், நீலம், கருப்பு, வெள்ளை ஆகிய வண்ணங்களை எல்லாம் பயன்படுத்தியிருந்தார்கள். இதில் இந்த தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கிற ஓவியங்களை எடுத்து பார்த்தோமானால் அந்த கருவறையை சுற்றி உள்ள இடத்தில் இருந்த சோழர் கால சுவர் ஓவியங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் அண்ணாமலை பல்கலைக்கழக பேராசிரியர் கோவிந்தசாமி அவர்கள்தான் கண்டுபிடித்தார். இதில் கண்டுபிடிப்பதற்கு என்ன இருக்கிறது என்ற ஒரு கேள்வியை நீங்கள் கேட்கலாம். அந்த கருவறையை சுற்றி இருந்த சுவர்களில் ஓவியங்கள் இருந்தன. ஆனால் அந்த ஓவியங்கள் நாயக்கர் கால ஓவியங்களாக இருந்தன. அந்த நாயக்கர் கால ஓவியங்களுக்கு அடுத்த ஒரு பட்டையாக அதற்கு கீழே சோழர் கால ஓவியங்கள் இருந்தன என்பதை கோவிந்தசாமி அவர்கள்தான் கண்டுபிடித்தார். எனவே தொல்பொருள் ஆய்வு நிறுவனத்தின் உதவியுடன் அந்த சோழர் கால ஓவியங்கள் மேலே இருந்த அந்த நாயக்கர் கால ஓவியங்கள் சதுரம் சதுரமாக வெட்டி எடுக்கப்பட்டு அவற்றை எடுத்து பாதுகாப்பாக சிதையாமல் இன்னொரு இடத்தில் வைத்து விட்டார்கள்.
அவற்றை வெட்டி எடுத்த பிறகுதான் அதன் அடுத்த படிமமாக சோழர் கால ஓவியங்கள் இருப்பதை காண முடிந்தது. இதனால்தான் நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பொக்கிஷமாக திகழ்கிற அந்த சோழர் கால ஓவியங்களை ஆழமாக ஆராய்வு செய்வதற்கு நமக்கு வழி ஏற்பட்டது. இதனால் இந்த ஓவியங்களை பார்க்கிற போது பொதுவாகவே கலை வரலாறு என்று சொன்னால் வெறும் ஓவியம் எப்படி தீட்டப்பட்டது, அதில் இருக்கிற வண்ணங்கள் எவை, அதில் எத்தகைய கோடுகளை தீட்டினார்கள், அதை மட்டும் பார்ப்பது அல்ல. அந்த காலத்து சமூகவியல், மானிடவியல் போன்ற இன்றைய அறிவியல் பார்வையில் ஓவியங்களை நாம் அனுபவிக்க வேண்டும். ஓவிய ரசனை என்பது ஆர்ட் அப்ரிசியேஷன் என்று சொல்வார்கள். அந்த ஓவிய ரசனை என்பது வெறுமனே ஓவியங்களின் அழகை மட்டும் ரசித்து விட்டு வருவது அல்ல. அதை ஒரு சமூக விமர்சனத்துக்கு உட்படுத்துவதின் மூலமாக அந்த ஓவியங்கள் சொல்லும் பண்பாட்டை, அவற்றிற்கு இருக்கும் பல்வேறு நாகரிகங்களை நாம் புரிந்து கொள்வதற்கு ஏதுவாகிறது. பொதுவாக இந்த தஞ்சாவூர் சுவர் ஓவியங்களை எடுத்து பார்த்தோமானால் அதிலே அரசர்கள், புலவர்கள், முனிவர்கள், பொதுமக்கள், புத்தர், பூதகணங்கள், யானை, நாய், குரங்கு, புலி, பாம்பு, யாளி என்கிற அபூர்வ விலங்கு, கரடி, மான், மயில், ஆந்தை, அன்னம், மரங்கள் என்று பல்வேறு விஷயங்களை நாம் காண முடிகிறது. இதிலே இந்த யாளி என்கிற ஒரு விலங்கு ஒரு கற்பனை விலங்கு என்று நாம் கருதி வருகிறோம். ஆனால் இந்த சோழர் கால ஓவியத்திலே ஒரு சிங்கத்தின் உடம்பை வைத்து அதை ஒரு உயிரோடு புலியைப் போல, ஒரு மானை போல இருந்த ஒரு ஒரு விலங்கினம் போல அந்த சுவரோவியத்திலே தீட்டப்பட்டிருப்பதை நாம் கவனிக்க தவறக்கூடாது. தஞ்சை சுவரோவியங்களிலே மிகவும் பிரபலமான ஓவியம் என்று எடுத்துக்கொண்டால் முப்புறம் அழிக்கும் ஈசன் உடைய ஓவியம் மிக பிரபலமாக உலகளவில் பேசப்படுகிற ஒன்று. இதிலே வெண்மை நிறத்தில் இருக்கிற ஒரு தேரில் நான்முகன் தேரோட்டியாக இருக்க தேரிலே போருக்கு செல்கிறார் சிவன். சிவப்பு நிறத்தில் இருக்கும் சிவன் எட்டு கையிலும் ஆயுதங்கள் வைத்திருக்கிறார். ஒரு கை முதுகில் உள்ள அம்பரா தூளியிலிருந்து அம்பை எடுப்பது போல உள்ளது. இதிலே ஒரு செயல் இருப்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். மார்பில் வீரப்பட்டை. தேரின் அடிப்பகுதியிலே சிவனுக்கே உரிய பூதகணங்கள். அமெரிக்க மியூசியம் ஒன்றிலே சேகரிக்கப்பட்டிருக்கிற ஒரு சிற்பத்தில் சிவனே ஒரு பூதகணமாக சித்தரிக்கப்பட்டிருப்பதை நாம் காணலாம். தேர் சக்கரத்தின் முன்னால் சிவனின் வாகனமாகிய நந்தி, அசுரர்களின் மூவருடைய மனைவியர் அவர்கள் எப்படிப்பட்ட துன்பத்தை அனுபவிக்கப் போகிறார்கள் என்பதை காட்டும் விதமாக சோக அபிநயத்துடன் சித்தரிக்கப்பட்டிருப்பது இந்த ஓவியத்தின் சிறப்பு. இந்த ஓவியத்தின் மேலே புத்தர் தியானத்தில் சாந்தமான முகத்தில் இருக்கிற ஒரு ஓவியமும் இருக்கிறது. சிம்ம வாகனத்தில் அவர் அமர்ந்திருக்கிறார். தலைக்கு மேல் முக்குடைகள் இருக்கின்றன. இன்னொரு பிரபலமான ஒரு ஓவியம் என்பது ராஜராஜனும் கருவூர் தேவரும் என்று பிரபலமாக அறியப்பட்ட ஒரு ஓவியம். இதில் இரண்டு இரண்டு பேருடைய உருவங்கள் சித்தரிக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு சிவப்பு நிறத்தில் இருக்கிறார், மற்றவர் மஞ்சள் நிறத்தில் இருக்கிறார். சிவப்பு நிற மேனியர் கையை தூக்கி கும்பிடும் நிலையில் இருக்கிறார். மஞ்சள் மேனியர் கைகளை மார்புக்கு கீழே நிறுத்திய நிலையில் இருக்கிறார். அவர்களுடைய வெண்தாடியும் கீழ்நோக்கிய மீசையும் மிகச் சிறப்பாக வரையப்பட்டிருப்பதை நாம் காணலாம். இருவரின் சிகை அலங்காரங்களும் மிக மிக நுட்பமாக அந்த காலத்தில் எத்தகைய சிகை அலங்காரங்கள் இருந்தன, அதிலே அரசர்கள் எத்தகையவை அணிந்தார்கள், பொதுமக்கள் எத்தகையவற்றை வைத்திருந்தார்கள் என்ற வரலாற்று சம்பந்தமான செய்திகள் எல்லாம் இதிலே கிடைக்கின்றன. இருவரும் மேலாடை அணிந்திருக்கிறார்கள். இது மிகவும் பிரபலமான ஒரு ஓவியம். இதில் தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கிற இந்த ஓவியங்கள் எல்லாம் என்னவென்றால், அஜந்தா ஓவியங்கள் போன்ற, இலங்கையில் இருக்கும் சிக்ரி போன்ற இடங்களில் இருக்கிற ஓவியங்களைப் போல, சித்தன்னவாசல் ஓவியங்களைப் போன்ற பாணியிலேயே இருப்பதை நாம் காணலாம். இந்த இடத்தில்தான் தமிழர்களுடைய தனி ஓவிய பாரம்பரியம் இருக்கிறது என்பதை நாம் கண்டுகொள்ள வேண்டும். பிரான்ஸ் தேசத்தில் இருக்கிற பாரிஸ் நகரத்திலே தமிழ் ஓவியம் என்கிற நவீன ஓவியர்களின் கண்காட்சி ஒன்றை ஒரு முறை நான் அமைத்தேன். அதனுடைய தலைப்பு ஆர்ட் தமிழ் என்று பிரெஞ்சில் சொல்லக்கூடிய தமிழ் ஓவியம் என்பதாக இருந்தது. அந்த கலை அரங்கத்தை நடத்தி கொண்டிருந்த பிரெஞ்சுக்காரர்கள் தமிழ் ஓவியம் என்ற பெயரில் கண்காட்சியை வைக்க முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். ஏனெனில் இந்திய ஓவியம் என்றுதான் இருக்கிறது, தமிழ் ஓவியம் என்று ஒன்று இல்லை என்று சொல்லுகிற அளவுக்கு அவர்கள் சென்றார்கள். அந்த இடத்தில்தான் நான் இந்த சுவர் ஓவியங்களை எல்லாம் எடுத்து சொல்லி, அவற்றில் இருக்கிற தனித்தன்மைகளை எடுத்து சொல்லி, எப்படி ஒரு சீனத்து ஓவியத்துக்கு தனித்தன்மை இருக்கிறதோ, எப்படி ஒரு கிரேக்க சிற்பத்துக்கு தனித்தன்மை இருக்கிறதோ, எப்படி ஒரு கோத்திக் கலைக்கு தனித்தன்மை இருக்கிறதோ, அதே போல தமிழ் ஓவியம் என்பதற்கும் தனித்தன்மை இருக்கிறது என்பதை நான் நிரூபித்து, அதன் பிறகே தமிழ் ஓவியம் என்ற பெயரில் ஒரு நவீன ஓவியர்களின் கண்காட்சி என்னால் வைக்க முடிந்தது.
இத்தகைய ஓவியங்கள் இதனுடைய குணாம்சங்கள் என்னதாக இருந்தன என்பதை அறிந்து கொள்வது மிக மிக முக்கியமான ஒன்று. சென்னையினுடைய நவீன கலை வரலாற்றை பற்றி எழுதுகிற விமர்சகர்கள் அடிக்கடி சொல்கிற ஒரு வார்த்தை மதராஸ் ஆர்ட் மூமெண்ட் என்று கலை விமர்சகர்களால் சொல்லப்படுகிற ஓவியங்கள் எல்லாம் இத்தகைய கோடுகளால் தீர்க்கமாக வரையறுக்கப்பட்டவை என்று சொல்கிறார்கள். இது நவீன ஓவியங்களை பற்றி சொல்வது. ஆனால் இந்த பண்பு எங்கிருந்து வந்தது என்று கேட்டால், நம்முடைய பல்வேறு ஓவியங்களிலிருந்து, மரபார்ந்த ஓவியங்களிலிருந்து தான் நம்மிடம் வந்திருக்கிறது. குகை ஓவியங்களிலிருந்து, தஞ்சாவூர் ஓவியங்களிலிருந்து தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற ஒரு ஓவிய மரபைத்தான் நவீன ஓவியங்களிலும் நாம் கையாள்கிறோம், நம்மை அறியாமலேயே. இதை ஆர்கிடைப்பல் என்று சொல்வார்கள். தமிழர்கள் தங்களை அறியாமலேயே சுவீகரித்து கொண்ட ஒரு கலை மரபு இருக்கிறது. இதைத்தான் தமிழ் அழகியல், தமிழ் ஈஸ்தெட்டிக்ஸ் என்று தத்துவத்தின் ஒரு பிரிவாகவே தமிழர்களுக்கு இருக்கிற அழகியல் கோட்பாடுகளை நாம் தொகுத்தும் வகுத்தும் இன்றைக்கு கிடைக்கிற சுவரோவியங்களின் மூலமாக படித்தும் ஆகிற போது தமிழர்களுக்கு என்று தனியான ஒரு கலை அடையாளம் இருப்பதை நாம் உணர முடியும்.
தஞ்சை சுவர் ஓவியங்கள் உரை வழங்கினார் இந்திரன் அவர்கள். உரையரங்கம் நிறைவு பெறுகிறது.